திருமதி சிவசங்கரி அவர்களின் நெருஞ்சி முள். மிஸ்டர் ராமசாமி கிட்ட நாம் வரிசை கிரமமாக செய்ய வேண்டிய காரியங்களை விசாரிச்சிட்டிங்களா? செல்வா, ஓஎஸ், இதோ குறிச்சே வச்சுக்கிட்டு வந்திருக்கேன். முக்கியமாக பண்ண வேண்டிய விஷயங்கள் ரெண்டு உள்ளது. நம்ம நிலம் மயிலாப்பூர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் கீழே வருகின்றது. அதனால் அங்கு ஒரு கிளார்க்கை அனுப்பி விசாரித்தப்போ கலெக்டர், MMDA இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கிளியரன்ஸ் உத்தரவு வாங்கினா தான் மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கலாம்னு தெரியுது. கலெக்டர் அனுமதியை எதற்கு செல்லா ஹோம் நடத்துகிறோங்கிறதுக்காகவா? திருவான்மியூர் அது பக்கத்தில் இருக்க கடற்கரையை நெருங்கின இடத்தை எல்லாம் டூரிஸ்ட் ஸ்பாட்டாக அறிவிச்சிட்ருக்காங்க. அங்கே இப்படி ஒரு இல்லம் நடத்தணும்னா அதுக்கு கலெக்டரோட அனுமதி வேணுமா? MMDA Chennai நகர விஸ்தரிப்பு அமைப்பு தானே இது? ஆமாம். இவங்கக்கிட்டேயும் எங்களுக்கு இந்த நிலம் தேவையில்லைன்னு ஒரு கிளியரன்ஸை வாங்கிடணுமா? சரி, வாங்கிடலாம். அப்புறம் நிலத்தில் கட்டடம் கட்டுறதுக்கும் ஹோம் நடத்துறதுக்கும் நாம் எக்கச்சக்கமாக பணம் செலவழிக்க வேண்டி இருக்கும். இதில் முக்கால்வாசி பணத்தை பெரிய மனுஷங்க கம்பெனிகள் சேர்ந்து டொனேஷனாகத்தான் நம்ம வாங்குவோம். இந்த டொனேஷனுக்கு வருமான வரி விலக்கு இருந்தால் பணத்தை கொடுத்து உதவுறவங்களுக்கு வரி மிச்சமாகும். அதனால் உடனடியாக கட்டடம் சம்மந்தப்பட்ட எந்த வேலையும் துவங்கிறதுக்கு முன்னால், தீவிரமாக பண வசூலில் இறங்கிறதுக்கு முன்னால் இந்த டேக்ஸ் எக்ஸிம்ஷனையும் நாம் வாங்கிடணும். வரி விலக்கு கிடக்கிறது சுலபமா? சுலபமோ கஷ்டமோ பண்ணித்தானே ஆகணும், வேறு வழி இல்லை. அரசாங்கத்தை பொறுத்து எந்த வேலையும் நிமிஷத்தில் நடந்துடும் சொல்லுங்கள். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்குன்னு சில விஷயங்களை நாம் தயார் பண்ணிக்கணும். நிலத்தோட வரைபடம், பத்திரத்தோட நகல் ரெண்டையும் பிரதி எடுக்கணும். அதோட ஆடிட்டர் தயாரித்து கொடுத்துருக்கிற பேலன்ஸ் ஷீட்டையும் சேர்த்து 3 பிரதிகளை தமிழ்நாடு சர்க்கிள் மெம்பர் ரவுண்ட் ஆஃபீஸுக்கு அனுப்பிட்டா அது சம்மந்தமான ரிப்போர்ட்டை மெயின் ஆஃபீஸுக்கு அனுப்புன்னு கமிஷனர் உத்தரவு போடுவாராம். அங்கேருந்து நமக்கு செக்ஷன் 80G அப்படிங்கிறதுக்கு கீழே வரி விலக்கு கொடுக்க சொல்லி லெட்டர் கொடுப்பாங்களாம். இப்படி 1000 லொட்டு லொசுக்குகளை சமாளித்து நிலத்தின் எல்லைக்கோடு தீர்மானமாக சர்வேயரால் குறித்து கொடுக்கப்பட்ட பின்பு வருஷ பிறப்பன்று இல்லத்தின் அம்மாக்களின் வயசானவரா சுந்தரம்மாவை வைத்து வீட்டு கட்டிடத்துக்கு அடிக்கல் நாட்டும் வைபவத்தை எளிமையாக நடத்துவோம். அப்படியே செய்தார்கள். நான் எதுக்கு, எனக்கு ஒன்றுமே தெரியாதே, என் கையே ராசி இல்லாத கை வேற, வேணாம் விட்டுடுங்க என்று பயந்து கெஞ்சிய சுந்தரம்மாவிடம், எங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் கைதான் ராசியான கையம்மா, இல்லம் நல்லா நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு செய்யுங்க என்று பூமா உற்சாகம் கொடுக்க மெம்பர்களும் இதர அம்மாக்களும் சுற்றி நின்று இதமாக கைத்தட்ட சுந்தரம்மா அடிக்கல்லை நாட்டினார். அடுத்து வந்த நாட்கள் பூமாவுக்கும் அபயா கிளப் சேரிட்டி மெம்பர்களுக்கும் ரொம்பவும் அலைச்சலை தந்த நாட்கள். 3 மாதம் பள்ளிக்கு விடுமுறை போட்டு பூமா அயராமல் உழைத்தாள். ஹெல்பேஜ் இந்தியா வகுத்து கொடுத்த திட்டங்களின்படி நகரின் ஒவ்வொரு பள்ளியும் கல்லூரியும் சாந்தி சதனுக்கு நிதி திரட்டும் பணியில் பங்கேற்றாலும் பத்திரிகைகளில் விளம்பரம் கொடுத்ததில் நல்ல இதயம் படைத்த ஸ்தாபனங்களும் தனிப்பட்டவர்களும் இந்த இல்லத்தின் நோக்கத்தினால் கவரப்பட்டு கணிசமாக பணம் சேரத் துவங்கியது. கட்டிடத்தை கட்டும் முழு செலவையும் ஹெல்பேஜ் இந்தியா ஏற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாயை வழங்க முன்வந்ததில் ஆரம்ப நாளில் இருந்த தடங்கல் எல்லாம் இல்லாமல் கட்டிடம் வளர ஆரம்பித்தது. பணம் இருந்தாலும் சாமான்களின் தட்டுப்பாட்டால் கட்டிடத்தின் வளர்ச்சி நின்றுவிடக்கூடாது என்று அபயா கிளப் மும்முரப்பாக இருந்தது. சிமெண்ட் கார்ப்பரேஷனுக்கு சென்று தேவையான சிமெண்ட்டுக்கும் ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அலுவலகத்தில் இருந்து இரும்புக்கும் பெரும் பாடுபட்டு கோட்டா வழங்கினார்கள். செங்கல், ஜல்லி, மணல் போன்ற இதர சாமான்கள் விவரம் தெரிந்தவர்களின் உதவி ஆலோசனையுடன் தடங்கல் இல்லாமல் கிடைப்பதற்கு முன்னேற்பாடாய் வழி செய்தார்கள். கட்டிடத்தை துவங்கிவிட்ட ஒரு சில நாட்களிலேயே மெம்பர்களை விசேஷமாக பூமா ஒரு நாள் கூட்டினாள். நமக்கு புதிதாக இரட்டை பொறுப்பு வந்துடுச்சு. வாடகை வீட்டில் இயங்கிய சாந்தி சதனத்தை கவனிக்கிறது ஒன்று, திருவான்மியூரில் நடக்கிற கட்டட வேலையை கவனிக்கிறது இன்னொன்று. குழப்பமே இல்லாமல் ரெண்டையும் திறமையாக எப்படி சமாளிக்கணும்னு யோசித்ததில் ஒரு வழி தோணுது. இன்னைக்கு மொத்தம் எத்தனை பேர் வந்திருக்கீங்க? 116ஆ? குட். இப்போ நான் சொல்கிறத நீங்கள் கவனமாக கேட்டுக்கணும். வாடகை வீட்டில் நடக்கிற சாந்தி சதனத்தோட தேவைகளை சில பிரிவாக நான் பிரித்து வச்சிருக்கிறேன். சமையல், சுகாதாரம் என்று பல பிரிவுகளாக அவற்றை நான் பிரித்து வைத்திருக்கின்றேன். இந்த பிரிவைகளையும் கவனிக்க மெம்பர்கள் தேவை. யார் யாருக்கு வீட்டை விட்டு வாரத்துக்கு 2 தரம் அடையாருக்கு போய் குறிப்பிட்ட வேலையை கவனிச்சிட்டு வர்றது சுலபமோ அவங்க மட்டும் செல்லா கிட்ட அவங்கவுங்க பேரை கொடுங்க. இப்படி அரை நாள் போயிட்டு வர்றதால பெரியவங்க மற்றவங்க கிட்ட யாருக்காவது திட்டு அல்லது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்னா தயவு செஞ்சு பேரை கொடுக்க வேணாம். ஒரு பிரிவுக்கு 6 பேர் இப்போதைக்கு போரும். அவங்க தோட்ட குரூப், சமையல் ஈடுபாடு உள்ளவங்க சமையல் குரூப்புன்னு பேர் எடுத்துக்கலாம். அடுத்தது கட்டிட வேலை கண்காணிப்பு. அலைய முடிஞ்ச வரைக்கும் வெயில் மழைன்னு அலைஞ்சி உடம்பை தாங்கக்கூடியவங்க மட்டும், வீட்டு எதிர்ப்பில் இருக்காதுன்னு நினைக்கிறவங்க மட்டும் இதுக்கு பேர் கொடுங்க. நாம் நினைக்கிற வேகத்தில் கட்டடம் வளர்ந்ததுன்னா 6 மாதத்துக்கு இந்த வேலை இருக்கும். சிமெண்ட் கார்ப்பரேஷனுக்கு சிமெண்ட் வரலைன்னா போகணும், செங்கல் வரலைன்னா சூளைக்கு போய் பார்த்துட்டு வரணும்.
சைட்டுக்கு கால் கடுக்க நின்று மேற்பார்வையும் செய்யணும். ஆக இது கொஞ்சம் கடுமையான உழைப்பான வேலை தான். முடிஞ்சவங்க மட்டும் பேரை கொடுங்க. கமிட்டி மெம்பர்ஸும் நானும் இது எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறதோட புதுசாக அட்மிஷன் ஆகிறவங்களையும் தேர்ந்தெடுக்கிறது, பேங்க்குக்கு போயிட்டு வர்றது, பண வசூலுக்காக அலையிறதுன்னு பாக்கி எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறோம். நீங்கள் யாரும் உடனே பேரை கொடுக்க வேண்டாம். வீட்டுக்கு போய் நல்லா யோசிச்சுட்டு உங்கள் கணவர் மற்ற பெரியவங்கள் எல்லோரையும் கலந்துக்கிட்டு வர்ற புதன்கிழமை கூட்டத்தில் பேரை கொடுத்தா போதும். பூமா எதிர்பார்த்ததை விட அங்கத்தினர்களின் ஆர்வம் அடுத்த புதனன்று அதிகமாகவே இருக்க முதலில் பேர் கொடுத்தவர்களை சம்பந்தப்பட்ட கமிட்டியில் போட்டுவிடலாம். 6 மாதத்திற்கு இந்த கமிட்டிகள் இயங்கட்டும். நம் சொந்த கட்டிடத்திற்கு போய்விட்டால் திரும்ப அத்தனை பேரையும் கலைத்து புதிதாக எல்லோரையும் பங்கெடுக்கும்படியாக குழுக்களை அமைத்து விடலாம் என்று மெம்பர்கள் தீர்மானித்தனர். அடையாறு வீட்டுக்கும் சரி சைட்டுக்கும் சரி எந்த அங்கத்தினரும் தனியாக செல்லக்கூடாது. இருவராகவோ அல்லது கூட்டமாகவோ தான் போக வேண்டும். நாளைக்கு என் மனைவி தனியாக போனால் ஒரு ரவுடி அவளை தொடர்ந்தான் என்கின்ற அசிங்கமான பேச்சுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது என்று அங்கத்தினர்களின் பாதுகாப்பையும் மனதில் வைத்து கொண்டு பூமா சொல்ல மற்றவர்களும் அதை ஏற்றுக்கொண்டனர். இலவசமாக வந்த மளிகை சாமான்களை தவிர தேவையான பால் காய்கறிகளை வாங்கி அன்றாடம் மெனு சொல்லி வாரத்துக்கு 2 முறை சாந்தி சதனுக்கு விஜயம் செய்து சமையல் டிபார்ட்மெண்ட்டை சமையல் கமிட்டி கவனித்தது போல தோட்டம் சுற்றுப்புறத்தை தோட்ட கமிட்டி, அம்மாக்களின் சுத்தத்தையும் வீட்டின் சுகாதாரத்தையும் ஹெல்த் கமிட்டி, மற்ற பிரிவுகளை இதர கமிட்டிகளும் கவனித்து கொண்டதில் எக்கச்சக்கமாக வேலைகள் இருந்த பொழுதையும் அத்தனையும் சிறப்பாகவே நடந்து வந்தன. கட்டிடம் எழும்பி 10 அடி வளர்ந்து மேலே ஒட்டுக்கூரையும் வருவதற்குள் வேலையோடு வேலையாக வெண்ணெய் நகரில் நன்றாக நடந்து வரும் மிஷின் இல்லங்களில் நிர்வாக தேவை பயிற்சிகளை பெறத் தொடங்கினாள் பூமா. 4 மாதம் முடிந்து செப்டம்பர் பிறந்த பொழுது கட்டிடம் பூச்சு வேலைக்கு தயாராக நிற்க வாடகை இல்லத்தில் இயங்கிய சாந்தி சதனத்து அம்மாக்களின் எண்ணிக்கை 19ஆக உயர்ந்துவிட்டு இருந்தது. மைதிலியின் மூலம் வந்த ருக்மணியம்மா கல்யாணமே பண்ணிக்கொள்ளாமல் டீச்சராக வாழ்ந்து காலத்தை ஓட்டி தள்ளாத வயதில் உறவுக்காரர் யாரும் இல்லாமல் கஷ்டப்பட்ட மேரியம்மாள் கண் முன்னாலேயே இன்னொருத்தியை அழைத்து வர ஒரே அறையில் ஒன்றாக குடித்தனம் பண்ண சொல்லி அடாவடித்தனம் பண்ணிய புருஷனோடு வாழ இயலாத வீட்டை விட்டு வெளியேறி 4 வீடுகளில் 10 தேய்த்து பிழைத்து காலத்தை கடத்திவிட்டு கண்ணீரில் சதி வளர்த்து வேலை செய்ய முடியாமல் அவஸ்தைப்பட்ட கஸ்தூரி இருந்த சொத்தையெல்லாம் தந்திரமாக எழுதி மாப்பிள்ளை வாங்கி கொள்ள அவனுக்கு உடந்தையாக இருந்ததோடு அல்லாமல் உனக்கு தண்டச்சோறு போட எங்களுக்கு கட்டுப்படியாகாது என்று தன் ஒரே பெண்ணால் அடித்து விரட்டப்பட்ட வள்ளி ஆச்சி சின்ன வயதில் கணவனுக்கு துரோகத்தை செய்து மனதில் புதைத்து வாழ்ந்து அவன் இறந்த பின்பு அது விஸ்வரூபம் எடுத்ததில் லேசாக பிரமை பிடித்து போய் தனக்குத்தானே முன்பு செய்த தவறை புலம்பிக் கொண்டிருந்த பைத்தியக்கார விடுதியில் யாருமற்ற அனாதை என்ற பெயரோடு சேர்க்கப்பட்டு, இவளுக்கு பைத்தியமெல்லாம் கிடையாது, வெறும் ஹிஸ்டீரியா தான், அதனால் ஆஸ்பத்திரி வாசம் தேவையில்லை என்று வெளியில் அனுப்பப்பட்ட செந்தாமரை. 1000 2000 சம்பளம் வாங்கினாலும் பெற்ற தாய் வைத்து கொள்ள பிடிக்காமல், அங்கே உனக்கு குளிர் தாங்காது, நீ வர வேண்டாம் என்று நிச்சயத்தோடு சொல்லாமல், பைசா பணம் கூட அனுப்பாமல் பிள்ளை இருந்ததால் சோத்துக்கும் இருப்பிடத்துக்கும் அல்லாடி மொட்டை தலையை மாதம் ஒரு முறை மழுங்க சிரைத்து கொள்ள எட்டனா இல்லாமல் தவித்த அம்புஜம் பாட்டி. இன்னும் ஒவ்வொரு பெண்ணாலும் ஒவ்வொரு அசுரத்தனமான கதைகள். மார்போடு அணைத்து பாலூட்டி, நிலா காட்டி சோறூட்டி, பாட்டு பாடி தாலாட்டு வளர்த்தவளை ஈவு இரக்கமில்லாமல் வாட்டி வதைத்த கதைகள். சுயநலத்தோடு உருவாகும் இளைய தலைமுறை, அதன் செயல்களினால் கைவிடப்பட்ட அனாதையாக தெரிகின்ற தாய்மார்கள். வயோதிகம் அங்கே காத்திருக்கிறது. ஒவ்வொரு வருட முடிவிலும் நம்மை நோக்கி நெருங்கி வருகின்றது. அதை வரவேற்க மனதாலும் உடம்பாலும் தயாராக வேண்டுமென்று கடுகளவும் எண்ணாமல், என் பெற்றோரை நான் பேணவில்லையா, அதன்படி என்னையும் என் குழந்தைகளையும் காப்பாற்றுவார்கள், அது அவர்களுடைய கடமை என்று காலம் மாறிவிட்டதை உணர மறுத்து கண்ணை கட்டிவிட்ட குதிரையாக பிடிவாதமாக இருக்கும் புதிய தலைமுறை. கடவுளே, துவக்கத்திலிருந்தே சிறிது தங்களை மாற்றிக்கொள்வதன் மூலம், தயார் செய்து கொள்வதன் மூலம் பிற்காலத்தில் பல அடிகள், வலிகள், ஏமாற்றங்களை உண்டாவதை தடுத்து விடலாம் என்பது வயதாகி கொண்டு வரும் பெரியவர்களுக்குத்தான் ஏன் புரியவில்லை? விவேகம் இது என்று நம் நாட்டு மக்களுக்கு இயல்பாக வரப்போகின்றது. அஞ்ஞானத்தை ஒழிக்க, யதார்த்தத்தை எதிர்நோக்க எப்பொழுதுதான் இவர்கள் கற்றுக்கொள்ளப் போகிறார்கள்? நிறைய சுயநலத்தோடு உருவாகி வரும் இன்றைய இளைய தலைமுறையிடம் மிதிபடாமல் இருக்க வேண்டுமென்றால் எப்பொழுது தங்களை தயார் செய்து கொள்ளப் போகிறார்கள் இவர்கள்? முதியோர்கள் தங்கள் எதிர்பார்ப்புகளை மாற்றிக்கொண்டு சின்ன வயசுக்காரர்களையும் பெரியவர்களையும் பெற்றவர்களையும் கைவிடாமல் பேணுவது நமது கலாச்சாரம், பண்பாடு என்பதை உணர்ந்துவிட்டால் ஆகா, எத்தனை நன்றாக இருக்கும். ஹோஷ் ஹோஷ் என்று வீசிய காற்றினால் உடம்பு புதிக்காக குளிரத் துவங்க சட்டென்று பூமா தன்னை உலுக்கிக் கொண்டாள். மணி என்ன இருக்கும்? இருட்ட துவங்கிவிட்டதே. என்ன அசட்டுத்தனம் இது? தலைக்கு மேல் வேலை இருக்கின்ற பொழுது இப்படி பழைய நினைப்புகளில் அமிழ்ந்து போய் உட்கார்ந்திருக்கின்றேனே.
சவுக்கு மரத்தடியை விட்டு சட்டென்று எழுந்தவள் ஒருவித அவசரத்துடன் சாந்தி சதன் கட்டிடத்தை நோக்கி அகல அகலமாக கால்களை வைத்த நிமிடத்தில் கருத்த நீளமாக ஆர்ப்பரித்த கடலுக்கு மேல் ஜகஜகவென்று மஞ்சள் ஒளியுடன் சந்திரன் தலையை நீட்டினான். அக்டோபர் 2ஆம் தேதி சாந்தி சதனத்தை நிறைக்கிறது சாத்தியம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா பூமா? இன்னும் கூட ஒரு மாதம் இல்லையோ? கட்டிடத்தை பொறுத்தவரை மொசைக் போட்டாச்சு, வயரிங் வேலை நடக்குது, இன்னும் தரை பாலிஷிங்கும் வெள்ளை அடிக்கிறதும் தானே பாக்கி. திறக்கிற அன்னைக்கே ஃபர்னிச்சர், கிச்சன் சாமான்கள் எல்லாத்தையும் தயார் பண்ண போகிறாமா, இல்லை மெதுவாக ஒன்றொன்னா பார்த்துக்க போகிறோமா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லும் முன் பூமா கொஞ்சம் யோசித்தாள். கையில் இருக்கிற பணம் இடம் கொடுத்தால் ஆச்சுன்னு எல்லாத்தையும் முடிச்சிடலாம் தானே நினைக்கிறேன். வைதேகி, டொனேஷனோ வரப்போகிற சாமான்கள் லிஸ்ட்டையும் வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? வைதேகி புத்தகங்களை புரட்டிவிட்டு இருக்கு என்றாள். கொஞ்சம் படியுங்களேன், கேட்கலாம். லக்ஷ்மி மில்ஸ் கோயம்புத்தூர் பாதி விலைக்கு பெட்ஷீட்டுகள், கனரா பேங்க் 6 ceiling fans, Ambattur Lions Club 2 wheel சேர்கள், தஞ்சாவூர் ரோட்டரி கிளப் 10 கட்டில்கள், சேலம் வைஸ்மன் அசோசியேஷன் 8 கப்போர்டுகள், மெட்ராஸ் ஃபர்னிஷிங் ஹவுஸ் பாதி விலையில் கட்டில்கள், ஹாலிடே டிவி கம்பெனி ஒரு டிவி. இதை தவிர தனிப்பட்ட நபர்கள் நிறைய சாமான்களை கொடுக்க முன்வந்திருக்கிறார்கள். புடவைகள், பாத்திரங்கள், இட்லிக்கு அரைக்க மிஷின், படுக்கைகள், சாப்பாட்டு கூடைகள், ரெடிமேட் கிளாக்கு, அரிசி முட்டைகள் 4, ரிஃபைண்ட் ஆயில் இத்தியாதி இத்தியாதி. வெரி குட். எனக்கு என்னமோ இதெல்லாம் வச்சு திறப்பு விழாவை ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம்னு தோணுது. இப்போ நம்மக்கிட்ட எத்தனை அம்மாக்கள் இருக்காங்க? 19? இலவசமாக வர்ற கட்டில்கள், அலமாரிகளை வாங்கிக்கிட்டு மேற்கொண்டு தேவையானவற்றை எல்லாம் அரை விலையிலேயே ஆர்டர் கொடுத்துடலாம். கிச்சன் மத்துலேயும் இப்படி போகிறதுக்கு மட்டும் வாங்கிடலாம். ஒரே கடையில் துணி ஃபர்னிச்சர்களை ஆர்டர் பண்ணிட்டா டோனார்களுக்கு பில் அனுப்பி பணத்தை வாங்கினா யூனிஃபார்மிட்டியும் கிடச்சிடும். தோட்டம் போட தேவையான சாமான்கள், செடிகள், மரக்கன்று எல்லாவற்றையும் ஒரு நர்சரியிலே ரெடியாய் இருக்குது. மண்வெட்டி, கடப்பாறை, வாளிகளை கூட ஒரு ஹார்ட்வேர் கடைக்காரர் இலவசமாக தர முன்வந்திருக்கிறார் பூமா. நன்கொடையாக வந்து குவியும் சாமான்களையும் பணத்தையும் காணும்போது பூமாவுக்கு இதர மெம்பர்களுக்கும் ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. நாட்டில் தான தர்ம உணர்வுகள் குறைந்து விட்டனவோ என்று யார் கூறியது? இல்லை, இல்லவே இல்லை. நல்ல மனது படைத்தவர்களும் இன்னும் நிறைய பேர் இருக்கவே செய்கிறார்கள். இல்லாவிட்டால் இப்படி சாமான்களும் பணமும் வந்து குவியுமா? முக்கியமாக விஷயத்தை விட்டுவிட்டு நாம் பாக்கி எல்லாத்தையும் பேசிக்கிட்டே இருக்கோமே பூமா. என்ன அது என்பது போல பூமா புருவங்களை உயர்த்தி நின்றாள்.
அக்டோபர் 2ஆம் தேதி திறப்பு விழா வச்சுக்கிறதுங்கிறது தீர்மானம் தானா? முடிஞ்சா அன்னைக்கு வச்சுக்கிறதுல தான் எனக்கு இஷ்டம். காந்தி ஜெயந்தி வேணும்னா இன்னொரு வருஷமாக காத்துக்கிட்டே இருக்கணும். சரி, உங்கள் விருப்பம்தான் எங்களுக்கும், அன்றைக்கே திறந்துடலாம். ஆனால் பூமா, யார் வந்து திறக்க போகிறாங்க? அதை தீர்மானம் பண்ணுறது முக்கியம் இல்லையா? நீங்கள் யாரை சொல்கிறீங்க? பூமா மற்றவர்களை கேட்க சுமதி பிரைம் மினிஸ்டர் என்றாள் அவசரமாக. மிஸ்ஸஸ் இந்திரா காந்தியா? அவங்க இந்த மாதிரி சின்ன ஹோமுக்கெல்லாம் வருவாங்களா? நசீமா சந்தேகத்தை எழுப்பினாள். ஒய் not, நிச்சயமாக வருவாங்க. ஆனால் அதுக்கு டைம் வேணும். இப்படி ஒரு மாதம் அவகாசத்தில் அவங்களையெல்லாம் கூப்பிட முடியாது. முதலமைச்சர், ஜனாதிபதி இவங்க ப்ரோக்ராம் எல்லாம் பல மாதங்களுக்கு முன்னாலேயே தீர்மானிக்கிற விஷயம். எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியாவை கூப்பிட்டாங்க. அவரும் நல்ல காரியம்தானேன்னு வர ஒத்துக்கிட்டார். அதுக்கப்புறம்தான் செமை வேலையை ஆரம்பிச்சது. பிரசிடெண்ட் கலந்துக்கிற நிகழ்ச்சிங்கிறதால முன்கூட்டியே ஒவ்வொரு நிமிஷத்தையும் கரெக்டாக குறித்து எடுத்துடணும். செக்யூரிட்டி ஏகமாக இருக்கணும். இங்கே மேடை கொடுங்க, இப்படி வாசல் வையுங்க, வழியை இங்கே வைக்க, அவங்க சொல்கிறத தான் நாம் கேட்கணும். மொத்தத்தில் எத்தனைக்கு எத்தனை பெருமையோ அத்தனைக்கு அத்தனை டென்ஷனும் அதில் உண்டு. பிரதமர் வர்றது கூட இது மாதிரி தான் கெடுபிடிகள் இருக்கும். சரி, நம்ம முதலமைச்சரே கூப்பிட்டா என்ன? 2 நிமிடங்களுக்கு யாருமே எதுவும் பேசவில்லை. பூமா நிமிர்ந்து ஒவ்வொருவரையும் பார்த்தாள். என்ன பூமா? ஒன்றுமில்லை, எனக்கு என்னமோ இந்த ஃபங்க்ஷனை அரசியல் கலப்படமே இல்லாமல் நடத்துறதுக்கு தான் ஆசை. அரசியலில் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது. ஒரு தலைவரை கூப்பிட்டு இன்னொரு தலைவரை கூப்பிடலைன்னா வீண் மனஸ்தாபந்தான் வரும். அப்போ விஐபி ஒருத்தருமே வேண்டாம்னு நினைக்கிறீங்களா பூமா? நமக்குள்ளேயே இதையே நடத்திடலாம்னா சொல்கிறீங்க? ஈஸ்வரின் குரலில் ஏமாற்றம் கலந்திருப்பது வெளியானது. நான் மனசில் நினைச்சிருக்கிறது விஐபி வந்தாருன்னா அதை நம்ம அதிர்ஷ்டமாக தான் நினைக்கிறேன். மெதுவாக பேசிய பூமா சில கணங்கள் மெதுவாக நிறுத்திவிட்டு இன்னும் மெதுவாக மதர் தெரசா என்றாள். மதர் தெரசாவா? கடவுளே, எத்தனை பொருத்தமான நபர். ஆனால் வருவாரா? அம்மா, எங்கள் இல்லத்தை திறந்து வைக்க வாருங்கள் என்றால் வருவாரா? வர வேண்டுமே, வந்தால் நன்றாக இருக்குமே. செல்லா எழுந்து சந்தோஷத்தோடு பூமாவின் கைகளை பற்றி குலுக்கினாள். ஃபென்டாஸ்டிக்! ஒரு பூமா கிட்ட நாங்கள் யாருமே நெருங்க முடியாதுன்னு நான் நினைக்கிறது இதனால தான். எத்தனை வசதியான எண்ணம். மதர் தெரசா கையால் சாந்தி சதன் திறப்பு விழா. ஓ பியூட்டிஃபுல், வேற பேச்சே வேண்டாம். என்ன லேடிஸ், நீங்கள் அவசரப்பட்டு ரொம்ப சந்தோஷப்படுறீங்க செல்லா.
மதர் தெரசா வரணும்னு நான் ஆசைப்படுறப்ப சொன்னேனே தவிர அவங்க வருவாங்களான்னு நிச்சயமாக சொல்லலையே. ஓகே, யாரை கேட்கணும்? கல்கத்தாவுக்கு நேரே போய் கூப்பிடணும்னா நான் ரெடி. மொத்த செலவிலையும் போயிட்டு வந்துடலாமே. இருங்க, இறக்கை கட்டிக்கிட்டு கல்கத்தாவுக்கே பறந்து போயிடுவீங்க போல இருக்கே. 4 நாளாக இதே யோசனையில் இருந்தாலே மதர் தெரசாவோட மிஷினரி ஆஃப் சேரிட்டிஸ் இங்கே ராயபுரத்தில் ஹோம் நடத்துகிறாங்க. முதலில் அவர்களை தொடர்பு கொண்டு விசாரித்தேன். கமிட்டி பிரசிடெண்ட்டை சந்தித்தா எல்லா விவரமும் சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க. அவங்கள மீட் பண்ண நம்ம ஹோம் பற்றி விவரங்களை சொல்லி மதரை வரவழைப்பதற்கு முடியுமான்னு கேட்டால் தான் நிச்சயமாக எதுவுமே சொல்ல முடியும். அப்போ வாங்க, அந்த பிரசிடெண்ட்டை போய் சந்திக்கலாம். கமிட்டி மெம்பர்கள் பூமாவை விட அதிகமாக துடிப்பாக இருக்க அப்பாயின்மெண்ட் வாங்கி கொண்டு சம்பந்தப்பட்டவரை அன்றே சந்தித்து தங்கள் விருப்பத்தை வார்த்தைகளில் தெரிவித்து மிகவும் வேண்டிக் கொண்டு ஒரு கடிதத்தையும் மதருக்கு அனுப்புமாறு கொடுத்தார்கள். அன்று இரவே அவரவர் கனவோடு இது விஷயமாக பேசிவிட்டு அவர்கள் உற்சாகம் கொடுத்ததன் விளைவாக செல்லாவும் சுமதியும் கடிதத்தின் இன்னொரு பிரதியோடு கல்கத்தாவுக்கு விமானத்தில் சென்று மதரை சந்தித்தார்கள். என்ன சொல்லி மதரின் மனதை அவர்கள் கவர்ந்தார்களோ அல்லது அனாதை பெண் முதியோர்களுக்காக ஆரம்பிக்கப்படும் இல்லம் என்பதால் மதர்தான் ஈர்க்கப்பட்டாரோ என்னவோ. இரண்டாம் நாள் திரும்பியவர்களின் முகங்களில் மதர் தெரசா தந்துவிட்ட சம்மதம் ஏகமாக வெளிச்சம் போட்டிருந்தது. மதர் தெரசாவா சென்னையில் ஒரு மூலையில் இயங்க போகும் இல்லத்தை திறக்க வருகிறார்? நிஜமாகவா? அபயா சேரிட்டி கிளப் இந்த சாதனையை செய்ய போகின்றதா? நிஜமாகவா? எண்ணி 4 நாட்கள் செல்வதற்குள் சென்னையில் இந்த செய்தி பரவி போக கண்மூடி திறக்கும் நாழிகையில் அபயா சேரிட்டி கிளப் சாந்தி சதன் ஓஹோவென்று விளம்பரப்படுத்தப்பட்டது. இன்னும் 28 நாட்கள். அதற்குள் கட்டிட வேலை துப்புரவாக முடிக்க வேண்டும். கட்டில், மெத்தை, பீரோக்கள், இதர ஃபர்னிச்சர்கள், கிச்சன் சாமான்கள் வந்து இறங்க வேண்டும். அழைப்பிதழ்கள் அச்சடிக்கப்பட வேண்டும். யார் யாரை அழைக்க வேண்டும் என்று பட்டியலை தயாரித்து கூப்பிட வேண்டும். யார் மதர் தெரசாவை மரியாதையுடன் வரவேற்று அழகாக விழாவை நடத்த வேண்டும். பூமாவும் மற்றவர்களும் இரவு பகல் என்று பாராமல் அலைந்து காரியங்களை கவனிக்கலானார்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.